இன்றைக்கி நம்ம முந்திரி பழம் வேட்டையை தான் ஆரம்பிக்க போகிறோம். பறிச்சுட்டு வந்த முந்திரி பழம் வச்சு என்னென்ன பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் அந்த பறிச்சுட்டு வந்த முந்திரி கொட்டையை வச்சு என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஃபைனலாக சொல்கிறேன். முந்திரி செடிக்கு போயிட்டு முந்திரி பழம் பறிக்கிறதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் மேலே வந்து கீழே விழாத பழமாக பார்த்து பறித்து அங்கேயே சாப்பிட்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனே போயிட்டுலாம் முந்திரி பழத்தை பறிச்சிட முடியாது. அதுலேயே நிறைய காட்ஸ்லாம் இருப்பாங்க. காட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயே வந்து மொச எறும்பு தான். இந்த மொச எறும்பை விட்டு சும்மா கொத்து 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 நம்ம தலையிலும் கை எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல பிடிச்சி கடிச்சு விட்ரும். இந்த முந்திரி கொட்டைக்கு வந்து ஒரு பழமொழியாக இருக்குது, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த பழத்தில் வந்து கொட்டை தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் பழமே வரும். அது போல் தான் நம்ம எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போகாதன்னு சொல்லிட்டு பழமொழி சொல்லுவாங்க. அது ஞாபகம் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பழம் வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கும்போது புள்ளியார் கன்று இருந்தது கொடி கொடியாக, அதை அப்படியே விட்டுட்டு புள்ளியார் சக்தி யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பழத்தமாக பறித்து வந்து சூரியன் லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கேப்சரை போட்டு அங்கே இருக்கிற பழத்தை வந்து அங்கேயே பறித்து சாப்பிட்டுன்னு அல்ட்ராசிட்டி அது ஆனால் வந்து செம ஹீட்டாகவும் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே இந்த ஃபீல் வேறு லெவல் சொல்லலாம். ஏன்னா அப்படி இருந்தது தரமாக.